இரண்டு நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணை நாயகர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா? பெறுவதற்கு வீரரே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்,
கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்தி வீரர்கள் அன்பான வேண்டுகோள். இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்துடாதீங்க. தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணி கட்டி முத்துராஜன் ஒரு கொம்பன் காலை
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளியை வென்ற ஐக்கிய மாணிசாமி நண்பர்கள் சதிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
ஒரு காளையா, வீரனும் வீரனும் ஒரு சமயம் வெற்றி பரிசு பெறுவதற்கு வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி சார்பாக சவுண்டர் பிரதர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா எந்திரிச்சிருங்க.
அன்னை காயம்பட்டா பஸ்
அண்ணே, அண்ணே, நீங்க எல்லாம் வந்துருங்க.
காயம்பட்ட பஸ் பண்ணிங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா
கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளிய குன்றத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராஜா அம்பலம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டி சாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், லாஸ்ட் பால் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகம்.
கை தட்டுங்கள்.
அண்ணே காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயம் பட்ட நேரத்தை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீட்டி அண்ணே இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வீரர்கள் அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா யாரும் உட்காரக்கூடாது. சப்ஸ்டிடியூட் பண்ணிக்கங்க. வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய
ஒன்பது வீரர்களா? கட்டுரை வேலையா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வீரமா?
சென்ற இடமெல்லாம் அந்த சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
அண்ணே காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சம்பிடும் போது சொல்லிக்க வேண்டியது.
சீக்கிரம் கைதட்டுங்கள். லாஸ்ட் பால் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய
வாரத்துல வாரத்துல வாட்டம் போட்டா இந்த பஸ் வாங்க.
ஐயோ, உடம்பே புல்லரிச்சிருச்சு கடைசி ரெண்டு நிமிஷம். என்னடா வா, பாவம், நிறைய பேருக்கு அடி. சூப்பர் காளை. என்னடா செமையா விளாண்டுச்சுல காளை. இவர் பேரும் கொம்பனா? கட்டாணிப்பட்டி கொம்பனா? ஆ சரி.
காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமைநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐய வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாசாங்கரை அந்த காலையிலே நாங்கள் எப்படி அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நல்ல ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம், ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்க மருந்து.
அனை ஸ்டேஜ் முன்னாடி கிளப்பி போடுற கடைசி நிமிடங்கள். இங்க வந்து ஓரமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்து அண்ணே, ஒரு ஆள் விட்டு பிடிச்சதுக்கு அப்புறம் விட்டு பிடியா.
அதை ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு நடத்தக்கூடிய தமிழ்நாடு வடமாடு விதிமுறைக்கு உட்பட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் அண்ணே, உங்க லாஸ்ட் வார்னிங். எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கிறது? சொல்லி சொல்லிட்டு இருக்காப்ல.
தமிழ்நாடு வடமாடு விதிமுறையை பின்பற்றுங்க. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடங்கள். கடைசி நான்கே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராசி ரத்னா அன்பு அப்பா டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்த நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடங்கள். கடைசி மூன்றே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்கம்
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்து சப்ஸ்டியூட் உட்கார்ந்து சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் ஆரம்பம் பண்ணாதீங்க. சப்ஸ்டியூட் ஆரம்பம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அன்னை காயம் இருந்தா பஸ் ஏறி பண்ணிக்கலாம்.
காலை மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? எந்திரிச்சுங்க. அப்படியே முன்னாடி உட்கார்ந்து எந்திரிச்சுங்க. தமிழ்நாடு இதுக்கு மேல அறிவிக்க மாட்டோம், வாணிக்க பண்ண மாட்டோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கடைசி இரண்டே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
காலை வட்ட பச்சை புள்ளி வீரர் கவனமாக விளையாடுற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சத்து ஆரம்பமாகிய சத்து உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்.
சிறப்பான காளையா, மாட்ட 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 வீரர் மாட்ட கவனம். ஓகே, நடந்து சப்ஸ்டியூட் நின்று ஆறு வாங்கக்கூடாது. உங்களுக்கு பத்தொன்பது நிமிடங்கள்.
வண்டி வெளியே போய்க்கிறதா?
அட வண்டி வெளியே போட்டுருங்க. அண்ணா வண்டி வெளியே போட்டோம். வண்டி வெளியே போனாலும் டைம் ஸ்டார்ட்.
வண்டி வெளியே போக சொல்லிருங்க. நம்பர் பதினொன்று.
முன்னாடி உட்கார்ந்து
தயவு செய்து இங்கே நிற்க
முன்னாடி அண்ணா சேர்த்து
இருக்கின்ற
இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆட்ட நாயகன் பட்டம் பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் kosakurichi அழகர் சாமி அவரது அழகான காலை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவர் ஒரே நோக்கத்தோடு விளையாண்டு கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டினுடைய சாம்பவான் அரிட்டாபட்டி நல்லூத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சார்பாக வெள்ளாளப்பட்டி கழக பாசறை செயலாளர் வெற்றி செல்வன் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பேடிக்கை தனி சாய்க்கக்கூடிய
அரிட்டாபட்டி இளமாயம் முன்னாள் கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கல்லம்பட்டி அம்மாமன்ற முன்னேற்ற கழகம் சின்ன மீராவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்ட வடமஞ்சுவிரட்டின் வாரிசு பட்டம் பெற்ற கீழையூர் டொக்டா சுரேந்திரன் பேரவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வாழும் மனித தெய்வம் மேலூர் செல்லப்பிள்ளை ஆர் சாமி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சாமி அவர்கள் சார்பாக அரிட்டாப்பட்டி ஆசை தம்பி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நல்லம்மா சர்வீஸ் உரிமையாளர் மாடுபிடி வீரர் நல்லூர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிட்டாப்பட்டி அஜித் பாண்டி நினைவாக டொமிக் கார்த்திக் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாரை நாட்டாமை குட்டிப்புலி பிரதர்ஸ் வெள்ளாங்குளம் எஸ் பி கருப்பு பிரதர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம்
kosakurichi அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம்
kosakurichi அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை வெற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்ட ஈ மரப்பட்டி மலையாளி வந்த கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். எந்திரிச்சிங்க, வீரர்கள் எந்திரிச்சிங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனமா விளையாடுங்க.
குச்சி தட்டி விட்டுறாத ப்ரோ,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அதை தட்டி விட்டுறாத ஆடு.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மட்டம் மேல்நாடு ஏ வல்லாரப்பட்டி பொன்னாமல் வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்க்கிறார்.
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம் கோச குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டின உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்
என்னப்பா
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை ஒன்றியம்
திருச்சி மாவட்டம் kosakurichi அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடங்கிய தீபம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் ஈ மரம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் அன்பு சகோதரர் இருபத்தி எட்டு ஆண்டு காலமாக ஜாம்பவான் பட்டம் பெற்ற அரிட்டாபட்டி இளம நாயகி அம்மனினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நல்லூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் கல்லப்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக சின்னமையா சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் வடமஞ்சி வீரத்தினுடைய ஜாம்பவான் வடமஞ்சி வீரத்தினுடைய வாரிசு பட்டம் பெற்ற அன்பு சகோதரர் கீழையூர் பெங்கால் அவர்களுடைய பேரன் சிவேந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக arittapatti இளமநாயகி அம்மனினுடைய முன்னாள் கபடி வீரர் விஜய் நினைவாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி கல்லம்பாறை
மாடுபிடி வீரர் சார்பாக நூற்றி ஒன்று. அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி சார்பாக வல்லாரப்பட்டி மாவட்ட செயலாளர் வெற்றிச்செல்வன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. arittapatti அஜித் பாண்டி நினைவாக துமைகாட்டி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நல்ல வேன் சர்வீஸ் நல்ல சார்பாக ஐநூத்தி ஒன்று. பாலம் மணித்தலைவர் வேலூரி செல்லப்பிள்ளை ஆசாமி சார்பாக arittapatti ஆசை தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
வீரர்கள்
அருணாச்சல ஆர்சிபி கோவிந்தராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லானை நாட்டாமை குட்டிப்பை பிரதர்ஸ் வெள்ளாமலை ஸ்ரீ கருப்பு பிரதர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சந்திரபட்டி ராஜி கன்ஸ்ட்ரக்ஷன் சிவா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி மலர் மாலை செய்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம் அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
குறிச்சி அந்த காலையை அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமி அவரது வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாசாங்கர குழு வர்ணனையாளர் சச்சின் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்ணாடி வட்டி வர்ணனையாளர் அன்பு சகோதரர் வினோத் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சிக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வருகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
அலங்காநல்லூர் ஆர்சிபி கோவிந்தராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள்.
ஸ்டேஜ் முன்னாடி உட்கார்ந்தா மாடு வருவானே, ஸ்டேஜ் முன்னாடி உட்காருங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை ஒன்றியா
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்த கருப்பணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் அரிட்டாபட்டி ராஜாண்ணன் சார்பாக ராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அட ஒரு ஆள் சின்ன
மலையாளம் மலையாளம் இந்த காசு ஆட்டியா
சீக்கிரம் ஒரு ஆள் மட்டும் கை தூக்காதீங்க.
கைதூக்கி இறங்குங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் kosakurichi அழகர் சாமி அவரது காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படி மடக்கிய வீரர்கள் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மன்னி மைந்தர் அரிட்டாப்பட்டி அன்போடு சகோதரர் காட்டு ராஜா அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகள் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் சேவன் அவர்கள் சார்பாக இருக்கின்ற சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ராபின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆத்தோடு சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த ஆண்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழையூர் தங்கான் அவர்கள் பேரன் வெற்றி செல்வர் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாவட்ட பெற்றோர்கள் சிவா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும்
அண்ணே, அந்த ஸ்பீக்கர் பெட்டி சாய போதாருங்க. அண்ணே,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அந்த ஸ்பீக்கர் பெட்டி சாய போதாருங்க. அந்த ஸ்பீக்கர் சாய போச்சுங்க. விழா கமிட்டி என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
சமயத்திலே எல்லாரும் போகாதீங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மணப்பாறை ஒன்றிய
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் இ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆட்ட நாயகன் பட்டம் பெற்று இன்றைய களம் அரிட்டாபட்டி மண்ணிலே எண்பதாவது களம் என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி காளைக்கு அரிட்டாபட்டி மண்ணிலே எண்பதாவது களம் என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். அந்த காலையிலே அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்த கருப்பணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மூன்று பேர்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோச குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையிலே அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
ஈ மலம்பட்டி
மலையாண்டி மந்த கருப்பணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு வளர்ச்சி விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இண்டிவிஜுவலாக போடக்கூடாது.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்தினார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய வீரர்கள் நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் என்னப்பா
நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கடைசி ஐந்தே நிமிடம். விரட்டி வந்து வீரர்களுக்கு இண்டிவிஜுவல் உள்ளவருக்கு வித்தியாசம் இருக்கு, கவனமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில் விடுவிக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்கள்.
சிறப்பான காளையா, பழைய காயப்பட்டு உட்கார்ந்து மாடு வெட்டி அனுப்பிச்சுடுவான். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அடுத்த தவறுனா மாடு வெட்டி வச்சுருவாங்க. கவனமா இருங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்கள்.
சிறப்பான காளையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
கடைசி நாலே நிமிடம், லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். அப்ப இண்டிவிஜுவல் உட்காரு.
அண்ணா, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வீரர்கள் அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
கவனம்.